ஒரு ஓட்டில் இருவர் தேர்வு என்றதை நம்பினார். ஒற்றை தலைமை கற்பனை என்றதையும் நம்பினார். அம்மாவுக்கே நிரந்தர பொதுச் செயலாளர் என்பதை நம்பினார். இருவரும் கையெழுத்திட்டு பொதுக்குழு கூட்டுவோம் என்றதையும் நம்பினார். தலைமை எடுக்கும் முடிவு என்றதால் தன் தம்பியை நீக்கும் கடிதத்திலும் மறுக்காமல் கையெழுத்து போட்டார். முதலமைச்சர் வேட்பாளர், எதிர்க்கட்சி தலைவர் இரண்டையும் விட்டுக் கொடுத்தார். தான் அழைத்த பொதுக்குழுவில் தன் மீது தண்ணீர் பாட்டில் வீசியதையும் தன் தாயை விழித்து தரங்கெட்டு ஏசியதையும் இகழ்வாரை தாங்கும் பூமி என கழகத்தின் ஒற்றுமை கருதி அமைதி காத்தார். நீதிமன்றத்தில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் தீர்ப்பு தனக்கு சாதகமாக வந்தபோதும் வெற்றி தோல்வி கருத வேண்டாம் என ஒன்றுபடுவோம் வாருங்கள் என்றார். உள்ளாட்சி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு அங்கீகார படிவத்தில் கையெழுத்து போட்டு தருகிறேன் என்றார். ஈரோட்டு கிழக்கு இடைத்தேர்தல் இரட்டை இலை வெல்லட்டும் என தான் நிறுத்திய வேட்பாளரை தானே திரும்ப பெற்றார். 30 ஆண்டு காலமாக உடுத்தி வந்த கரை வேட்டியை கட்டக்கூடாதென நீதிமன்றம் மூலம் ஏவப்பட்ட உத்தரவை ஏற்று காரில் கொடி கட்டாமல் கழக வேட்டி உடுத்தாமல் கடந்து போனார். இத்தனை அக்கிரமத்தை, இதயமற்ற அரக்கத்தனத்தை ரத்தம் கசியும் வலியோடு தடித்த வார்த்தை பேசாமல், தரம் தாழ விமர்சிக்காமல், பெருந்தன்மை குன்றாமல் கழகமே உலகமென கடந்து போனார் என்றால் சமகால அரசியலில் OPS என்கிற ஒருவருக்கு நிகரென சொல்வதற்கு இன்னொருவர் உண்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஆம், நல்லோர் ஒருவர் தனக்குள் மௌனமாய் கசிகின்ற கண்ணீர் 1000 அணுகுண்டுகளுக்கு சமம் என்பதை காலம் கட்டாயம் உணர்த்தும். கழக தொண்டர்களிடம் ஒரு எரிமலை புரட்சிக்கு முகூர்த்தம் குறிக்கும் ஜூன் திங்கள் 4ஆம் நாளில் திரிக்கும் தீயிடும் திருப்பத்தை தர்மமே தானாக முன்வந்து கட்டாயம் நிகழ்த்தும்.